காமாட்சி, மருமக பையங்கள்லாம் சாப்பிட்டாங்களா? தூங்கிட்டாங்களா என்ன? மித்ரு பாப்பா என்ன செய்தா? வர வர ரொம்ப அடம்பிடிக்கிறா, அழுறா. பாத்துக்கோ நல்ல பிள்ளைய.
எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, தூங்கவும் போயாச்சு. இந்த மித்ரு இருக்கால, மித்ரு என்ன சேட்டைங்க. ரெண்டு மாசம்தான் ஆகுது ஆகப்பட அழுது தெவுங்குது. எடுக்கணுமா தூக்கியே வச்சிட்டு இருக்க சொல்லுது. இருந்தா அழுது, எம்புட்டு நேரம் தூக்கி வச்சிட்டு இருக்க முடியும்? அந்த தூங்க போ கூட்டு போயிருக்கா. இது வர வர தூங்கவே மாட்டுக்கு, ஊர் சுத்தணும்னு நினைக்குது. சரவணனும் பைக்ல ரெண்டு மட்டும் அங்கிட்டு இங்கிட்டும் கொண்டு போயிட்டு வந்துட்டான். பச்சை குழந்தை வேறையா, ராத்திரி நேரம் வெளியே கொண்டுட்டு போக கூடாது சொன்னா கேட்க மாட்டுக்கு, அழுது. சித்தாப்பான்னா போதும் அவளுக்கு.
என்னத்த சொல்ல, கம்ப்யூட்டர் காலம் கம்ப்யூட்டர் காலம்னு சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் காலத்துல குழந்தைங்களும் கம்ப்யூட்டர் கால குழந்தைகள் மாதிரி தான் இருக்குது. இப்பவுமே நல்லா பாக்குது, ஆளு எல்லாம் தெரியுது. என்ன பார்த்தோன்னே கையை தூக்கி போட்டுருவாள, அவளை தூக்கணுமா? தூக்கிட்டு நான் பழக்கடை வர கூட்டிட்டு போவேன். அப்படியே முடிச்சு முடிச்சு பாப்பா. இன்னும் கொஞ்சம் விவரம் போயிட்டுன்னு பையன் தாத்தா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடும்பா. பேசி எனக்கு பேசி பிறந்தா ரொம்ப சந்தோஷமா.
ஆமாங்க, அவ வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே கலகலன்ட்டு இருக்கு. முன்னம்லாம் நம்ம பூமாரி பூமாரி தான் வீட்டு கலகலன்னு இருக்கும். அது சும்மா அத்தைகிட்ட வம்பிழுத்துக்கிட்டு சரவணன்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பா. அவ போனதுக்கு அப்புறம் வீடே தூங்கிருச்சு. இப்ப அவ இடத்த நம்ம மித்திர குட்டி நிரப்பதுக்கு வந்திருக்கா. நம்ம வீட்டு இளவரசி இல்ல.
ஆமா, பூமாரி எங்க சாப்பிட்டாளா? ரெண்டு மூணு நாளா என்னமோ ஒரு மாதிரியா இருக்கல. ஏங்க மச்சி, அவளுக்கும் மாப்பிள்ளைக்கும் எதுவும் சண்டையா? எதுவும் சொன்னாளா? முகமே ஒரு மாதிரியா இருக்கா. அது இல்லாம மாப்பிள்ளை எப்பவும் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் கலகலன்ட்டு இருப்பாரு, நல்லா பேசுவாரு. எங்கேயோ வெளியே போறோம் போயிட்டு வருவோம் மாமா அப்படி இப்படின்னு கேட்பாரு. இந்த வாட்டி வாயே துறக்கல, உம்முன்ட்டே இருக்காரு. ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னாரு. இந்த சாயந்தரத்துக்குள்ள வந்துருவேனாரு, இன்னும் காங்கல. எதுவும் பிரச்சனையா? எதுவும் கேட்டுப்பாரு. நம்மகிட்ட சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்காளோ என்னவோ தெரியல.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்ல. சண்டை போட என்ன இருக்கு? ஆஹ் சண்டையெல்லாம் போட்ட மாதிரி ஒன்றும் தெரியல. அவருக்கு வேண்டப்பட்ட ரொம்ப ஃப்ரெண்டாமா. அவருக்கு உடம்பு முடியாம ஆயிடுச்சான். அதான் ரொம்ப கொஞ்சம் மனசங்கடத்துல இருக்காருன்னு சொல்லிக்கிட்டா. வேற எதுவும் பெருசா சொல்லல. ஆனா எனக்கும் அப்படிதான் தோணுது. நம்ம பூ மாதிரி மனசும் ஒரு மாதிரியா இருக்கா, இல்ல நல்லா கலகலன்ட்டு இருப்பா, என்னமோ இன்னைக்கு அவ ஒரு மாதிரியா தான் இருக்கா. என்னன்னு தெரியலங்க. நம்ம எப்படி கேட்க முடியும்? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பிள்ளை, இப்ப அப்படி இல்ல. ஆஹ் இன்னொரு வீட்டு மருமவ, அங்க போய் என்ன பிரச்சனை யாருன்னு நம்ம கேட்க முடியுமா? நம்ம பிள்ளையா சொன்னா கேட்கலாம்.
என்ன காமாட்சி இப்படி சொல்ற? என்னன்னா அவ நமக்கு மாவா? அடுத்த வீட்டுக்கு மருமகளா போனாலும் என்ன, நம்ம பிள்ளை என்ன நாலு பேர் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல பார்த்தா. ஆஹ் நீ கேளு, என்ன எதுவும் பிரச்சனை என்ன கேளு. நீ ஒரு அம்மா கேட்கலாம், அதுல தப்பே இல்ல.
இப்ப என்ன பூமாரிட்ட உங்கள்கிட்ட கேட்கணும் அம்புட்டு தானே? பூமாரிக்கு எதுவும் பிரச்சனைன்னு இங்க அவளை கூப்பிட்டே கேட்டுருவோம் அம்புட்டு தானே? பூமாரி, ஏ பூமாரி.
வராந்தால தானே நின்னா. பூமாரி, அப்பா கூப்பிடுதல் பாரு, வா கொஞ்சம். இப்ப வருவா உங்க மகா, என்னன்னாலும் கேட்டுக்கிடுங்க. எனக்கு மட்டும் மகா இல்லைல்ல, உங்களுக்கும் மகா தானே, நீங்களும் கேட்க உரிமை இருக்குல்ல. அம்மா இருந்தா அப்பா என்ன இருந்தா என்ன, பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா கேட்கணும், அதுல தப்பே இல்லைங்க. இப்ப வருவா கேட்டுருங்க.
என்னம்மா சாப்பிட்டியா? மாப்பிள்ளை எதுவும் போன் போட்டாரா? அவர் ஃப்ரெண்டு எப்படி இருக்கான்? பரவாயில்லையாம்மா?
ஆ அப்பவே சாப்பிட்டுட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? இவரு போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, என்னன்னு தெரியல. ஆனா கிளம்பி இருப்பாரு, மத்தியானத்துக்குள்ள வந்துருவேனாரு, இன்னும் காணல, அதான் பாத்துட்டு இருக்கேன்.
வெளியூருக்குள்ள போயிருக்காரு, போன்ல எதுவும் சார்ஜ் இருந்திருக்காதான் இருக்கும். அப்புறம் பூமாரி, உன் மாமியார் மாமனார் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா பாத்துக்கிட்டாங்கல்ல? அங்க ஒரு பிரச்சனையும் இல்லையே?
இல்லப்பா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாரும் தங்கமானவங்க. நானா பிரச்சனை பண்ணாதான் உண்டு. அத்தை மாமாலாம் நல்லா பாத்துக்கிட்டாங்கப்பா. அப்புறம் இப்ப அக்கா கூட வந்திருக்காங்களே வெளியூர்ல இருந்து அத்தா, அவங்களும் அப்படிதான் நல்ல தங்கமான குணம். எது வாங்கிட்டு வந்தாலும் என் கையில தான் கொடுப்பாரு, நான் தான் எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுப்பேன். அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல குடும்பம்ப்பா. ஏன் அப்படி கேக்குறீங்க திடீர்னு?
இல்லம்மா, அப்படி இருந்தா ரொம்ப சந்தோஷம் தான். வந்ததுல இருந்தே ஒரு மாதிரியா இருக்கியே. நீ மட்டும் இல்ல, மாப்பிள்ளையும் ஒரு மாதிரியாவே இருக்காரு, கலகலன்ட்டு பேசுவாரு, வந்து ஒழுங்கா இருக்கவும் இல்ல. தீபாவளி கூட ஒரு சோகமாவே இருந்தாரா? அதான் அவங்க அம்மா ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை போல, நீங்களே கேளுங்கன்னா. அதாம்மா, வேற ஒண்ணும் இல்ல, சந்தோஷமா இருக்கணும் நீ, எனக்கு அதான் வேணும்.
என்னம்மா நீ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அன்னைக்கு சொன்னேன்லப்பா, அன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தாரா, உடனே கிளம்புன்னு சொன்னோமா, உடனே கிளம்பிட்டாரு. அப்படியே வந்தது டிராவல் வேறையா, அதான் ஒரு மாதிரியே இருந்தாரு. அதுக்கடையில அவர் ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து போன் வேற வந்துட்டா, அவரு கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம் ரூபா தேவை இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல, அதான் உடனே கிளம்பி போயிட்டாரு. அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா. விக்ரம் ரொம்ப நல்லவரு.
பூமாரி, உன்ட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன்ல, புருஷன் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு. ஒருக்கு சொன்னா உனக்கு புரியாது. வெளியூருக்கு போனா புருஷன் பேர் சொல்லிடுவியோ? இதெல்லாம் அந்த ஊர்ல எப்படியோ தெரியாது, இந்த ஊர்ல அதெல்லாம் நல்லா இல்ல, நீங்க அப்படி கூப்பிடக்கூடாது. நானே மருமகனுக்கு பேரை சொல்லி இன்னும் கூப்பிட்டது இல்ல, உனக்கு என்னடி, வாங்க போங்கன்னு மதிப்பா கூப்பிட்டு பழகணும் என்ன? இன்னும் என் காது முன்னாடி மாப்பிள்ளை பேர சொல்லி கூப்பிட்டு பாரு, அப்புறம் இருக்கு பாருங்க உங்க பொண்ண.
காமாட்சி சும்மா இரி, நம்ம கிளம்புலாம் கிடையாது. இப்பெல்லாம் புருஷன் முன்னாடி ஃப்ரெண்ட்லியா பழகுறாங்க, ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க. பேச சொல்லி அவங்களுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி கூப்பிடுறதுலாம் சகஜம். மாப்பிள்ளையே ஒண்ணும் சொல்லல, உனக்கு என்ன, பேசாம இரி.
அப்படி இல்லைங்க, ஒரு மதிப்பு மரியாதை வேண்டாம். கெட்டின புருஷனுக்கு என்னைக்கு மதிப்பு மரியாதையுமா இருக்கணும். சும்மா பேர சொல்லி கூப்பிட்டுட்டு வாடா போடான்ட்டு இதெல்லாம் நல்ல பழக்கமா? என்ன செய்ய சொல்லுவாங்க அவங்க அம்மா அப்பா? ஆஹ் பிள்ளை எப்படி வளர்த்துட்டு இருக்கா, அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல மருமகளா போனா அப்படின்ட்டு.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ இப்படி சொல்றதை கேட்கும் போதே. உன்னை பத்தி எனக்கு அடிக்கடி மனசுல ஒரு கவலை, பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவளுக்கு பிடிக்காத இடத்துல நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமேங்கிற ஒரு உறுத்தல் என் மனசுல இருந்துகிட்டே இருந்து, இப்ப நீ சொல்றதை கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூமாரி. எப்பவுமே நல்லா இருக்கணும், எனக்கு அதான் வேணும். சரிம்மா, போய் தூங்கு.
காமாட்சி, எனக்கு தெரியுமா அங்க எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு. இருந்தாலும் ரெண்டு பேரும் முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க பத்தியா, அதனாலதான் கேட்டேன். அவங்க யாரு எவருன்னு தெரியாது, என்னையே நல்லா பாத்துக்கிட்டாங்க. வீட்டுக்கு போனா மூணு நேரம் சாப்பாடு, அதுவும் சுட சுட. சாயந்தரம் வீட்டுக்கு போயிட்டா காப்பி பச்சி சுச்சி எல்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. வேண்டாம்னு சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. யாரு எவருன்னு தெரியாது, என்னையே நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு மருமகளை எப்படி பாத்துக்கிடுவாங்க? ஐயோ, அந்த அம்மா இருக்காங்களே தங்கமானவங்க. மூத்தவளுக்கு தான் கொடுத்து வைக்கல இப்படி ஒரு அம்மா கூட இருக்கிறதுக்கு. சரி, நம்ம அவளை பத்தி கவலைப்பட வேண்டாம். என் மகா சந்தோஷமா இருக்கா, அது போதும்.
விக்ரம், சத்தியமா சொல்றேன், உங்களை என்னால பிரிஞ்சு இருக்கவே முடியாது விக்ரம். நீங்க ஒரு நாள்ல வந்துருவேன்னு சொன்னீங்க, நீங்க போய் ரெண்டு நாள் ஆக போகுது. இந்த நேரத்தை மத்தியானம் போனீங்க, நேற்று ஒரு நாள், இன்னைக்கு ராத்திரி ஆயாச்சு, எல்லாம் தூங்கியாச்சு, இன்னும் உங்களை காணோம். போன் எடுத்தா கூட ஒரு சந்தோஷமா திருப்தியா கூட நான் இருப்பேன். போனும் நீங்க எடுக்கல, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எனக்கு பயமா இருக்கு விக்ரம். சீக்கிரம் வந்துருங்க விக்ரம், நீங்க வந்தாதான் எனக்கு தூக்கமே வரும். விக்ரம், உங்க மேல எனக்கு நம்பிக்கை தான், நம்பிக்கை இல்லாம பேசல. நீங்க எனக்கு எந்த துரோகமும் எப்பவும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா மனசுக்குள்ள என்னமோ என்னன்னு தெரியல, எப்படி சொல்லணும்னு தெரியல, ஒரு வறண்டலாவே இருக்கு. ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு உள் மனசு ரெண்டு நாளாவே சொல்லிட்டு இருக்கு விக்ரம். எனக்கு பயமா இருக்கு விக்ரம், என்னை எப்பவுமே கைவிட்டுறாதீங்க.
ஐயோ பாவம் பூமாரி. ஐயோ பூமாரி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடவுளே, ஏன் என் வாழ்க்கையில இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்க? எனக்கு பூமாரியும் விட முடியாது, அதே நேரம் அனிதாவையும் இப்படி அரைகுறையா என்னால விட முடியாது. அவளும் வாழணும். எனக்கு இந்த வாழ்க்கை பிச்சை போட்டது கண்டிப்பா பூமாரி தான். அதே மாதிரி அவ வாழ்க்கையே மாறணும்ல, அவளும் நல்லா இருக்கணும்ல. என்ன இருந்தாலும் நான் ஒரு காலத்துல என் மனசால விரும்பின பொண்ணு அவ. அவளை அப்படி விடறதுக்கு எனக்கு முடியாது. நான் நல்லா இருக்க மாதிரி அவளும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு நான் பூமாரிக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டேன். இப்போ இல்ல, எப்பவுமே மனசால கூட. எனக்கு எப்பவுமே என் பூமாரி தான். I am so sorry Poomari, உன்கிட்ட நான் இது வரைக்கும் எதையுமே மறைச்சது இல்ல. இந்த விஷயத்த மறைக்கிறேன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதனாலதான் நீயும் நல்லா இருக்கணும். அவளை சொன்னா கண்டிப்பா உன் மனசுல சந்தேகம் வரும். எப்பேற்பட்ட பொண்ணா இருந்தாலும் லவ் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க, ஓகே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமும் அந்த பொண்ணுகிட்ட பேசுறாங்க எடுக்காங்கன்னு நினைக்கும் போது எங்கேயோ மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல கண்டிப்பா ஒரு டவுட் இருக்கதான் செய்யும், ஒரு பிளாக் மார்க் வரதான் செய்யும். அந்த பிளாக் மார்க் உனக்கு எப்பவுமே இருக்கக்கூடாது. அதுக்காக நான் உன்கிட்ட சொல்லல.
பூமாரி, விக்ரம் வந்துட்டீங்களா விக்ரம்? ஏன் விக்ரம், மத்தியானமே வந்துருவேன்னு சொன்னீங்க, போனே எடுக்கல. எப்ப பாரு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப். வெளியே போன ஆம்பளைங்க வீடு வந்தா தானே வீட்டுல இருக்க பொம்பளைங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். வெளியூர் போறேன்னு சொல்லிட்டு போனீங்க, ஒரு போன் கூட பண்ணல. நான் போட்ட போனே என்ன சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா? ஏன் விக்ரம் அப்படி பண்ணீங்க?
இனி என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க ப்ளீஸ் விக்ரம், என்னால தாங்கவே முடியாது, சக்தி எனக்கு இல்ல. விக்ரம், விக்ரம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், எப்பவுமே நான் பிரிய மாட்டேன். எனக்கு நீங்க கிடைச்சது வரம், வாழ்க்கையே பெரிய வரமா மாத்தினது நீங்க தான். எப்பவுமே என்னை விட்டு போகாதீங்க. போன போன எடுக்காம இருக்காதீங்க. சார்ஜர் வேணா ரெண்டு வாங்கிக்கோங்க, ஒண்ணுக்கு ரெண்டு.
ஷோ, அல்லாத பூமாரி, என்ன இப்ப என்ன ஆச்சு? ஃப்ரெண்ட பார்க்க போனா போனு தண்ணியில விழுந்துட்டு ரிப்பேரா போச்சு. அது ஹேங் ஆயிட்டே இருந்து அதான் நீ நேத்து பேசிட்டு இருக்கும்போது ஆஃப் ஆயிட்டு அப்புறம் அவர்கிட்ட கொடுத்து சரி பண்ணி சார்ஜ் கொஞ்சம் தான் போட்டிருந்தேன். அவங்க டெமோக்கு தானே கொஞ்சம் போட்டு தருவாங்க. சரி அப்புறம் பாத்துக்கலாம்னா இருந்துட்டேன். அது இல்லாம ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் அலைச்சதா இருந்துச்சா, அதான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் போய் அழுவாங்களா லூசு? அழாத பூமாரி, அதான் வந்துட்டேன்ல, அழாத. சாரி பூமாரி, அழாத. ஐயோ, நம்ம மத்தியானம் வந்திருந்தாம நினைச்சேன். அங்க விட மாட்டுக்காங்க, இருந்தே ஆகணும் இருத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கும் போக கூடாது, நீங்க கூடயே இருக்கணும்னு சொன்னாங்க. இல்ல இல்ல என் பூமாரியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடி வந்துட்டேன். நான் கிளம்புனா கூட அவங்களுக்கு தெரியாதுன்னு பாரு. அழாத பூமாரி, இதுக்கெல்லாம் அழுதேன்னா எப்படி? வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கே அழுதா எப்படி? இங்க பாரு, இங்க பாருன்னு சொல்றேன்ல.
நீதானே நான் வாழும் தனி உலகே, அழகே உயிரோட உயிரானே பிரியாதே. இனிமே போகும் தூரம் இதமா நீயும் நானும் பறந்தே வானமா நீ கிடைச்ச மறுநொடிய. நிஜமே நீதானே நான் தேடும் சிறுமழையே, நிஜமே நீதானே நான் பார்த்த ஒரே ஆளு. எனக்கும் காலம் மாறும்.
ஐயோ கடவுளே, பயமா இருக்கேன். வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது, வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது, நம்ம ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி இருந்தா பிசினஸ் யாரு பாக்குறது? பாதி காசு நம்ம கையில இருந்து போட்டாலும் கொஞ்சம் காசு கடன் வாங்கி தானே போட்டிருக்கோம். உம் இப்படியே இருந்தா யார் நம்மகிட்ட சாரீஸ் வாங்குவாங்க? சேல்ஸ் ஆகணும், எவ்வளவு வாட்டி நம்ம கமிட் ஆயிருக்கோம். வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினா சாதிக்க முடியுமா? ஊர் உலகத்துல யாருமே குழந்தை உண்டானது இல்ல. என்னவோ அதிசயமா நானா குழந்தை உண்டானது மாதிரி அம்மாவும் பையன் என்ன போட்டு டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்றாங்களே. அதுவும் அன்பு டார்ச்சர். அதை சாப்பிடாத இதை சாப்பிடு, காலையில எழுந்திரிச்சிரு, நைட்டு சீக்கிரம் தூங்கிரு, பாலை சாப்பிடணும், கந்த சஷ்டி கவசம் படி, அதை பண்ணு இதை பண்ணு. எப்பா எத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதுல வீட்டுல நம்ம வீட்டுல ஒண்ணு சொன்னா கூட நம்ம கேட்போம், கேட்கவே மாட்டோம். அதெல்லாம் அஞ்சரை மணிக்கே எழுப்பி விடுறாரு. இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தோம் அவ்வளவுதான். இன்னும் கூட கொஞ்சம் வெயிட் போடதான் மிச்சமே தவிர எந்த சேஞ்சஸும் நடக்க போறது இல்ல. பா வீட்டுல இருந்து தூக்கம் தான் வருது. எப்படி சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே கடவுளே. கார்த்திட்டையும் சொல்லல அத்தையும் சொல்லல. திடீர்னு இப்ப பார்த்தா கண்டிப்பா ரெண்டு பேரும் திட்டுவாங்க. சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம மேல சாதிச்சு வரணும்னா கண்டிப்பா எவ்வளவு தடைகளை தாண்டி தான் போகணும். அத்தையை கூப்பிடுவோம், என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஆபீஸ் போயே ஆகணும். அத்தை
என்ன மகா அதுக்குள்ளே கிளம்பிட்டேன்? எங்க கோயிலுக்கு போறியா? கார்த்தியும் வரனா நீ மட்டும் போறியா? ம் பைக்ல எல்லாம் போகாதீங்க, கார் எடுத்துட்டு போங்க. என்னம்மா நாள் ஆகல பத்தியா? நம்ம கிடைச்சது பெரிய பொக்கிஷம் மாதிரி. நான் பொக்கிஷமா தான் நினைச்சிருக்கேன். நல்லபடியா குழந்தைய பெத்து எடுக்கணும். சரி பாத்து போ. ஆ வேண்டாம் வேண்டாம், சாப்பிட்டுட்டு போ. இந்தா தோசை இப்பதான் ஊத்திருக்கேன், சட்னி வச்சிருக்கேன். உனக்கு பிடிச்ச தக்காளி சட்னி, ம் புளி சட்னி கூட இருக்கு. நாக்கு லேசா தடவுனா நல்லா இருக்கும். உனக்கு காஃபி கொடுக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டான். சூப்பு போட்டு வச்சிருக்கேன். அதுவும் மட்டன் சூப்பு. பெப்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா போடக்கூடாதான், வயிற்றுல உள்ள பிள்ளைக்கு காட்டமா இருக்குமா. அதனால லைட்டா தான் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டான். குக்கர்ல இப்ப ஒரு மூணு விசில் இருந்தா போதும், சூப் ரெடி ஆயிரும். கொஞ்சம் இருந்துக்க மகா.
அத்தை, நான் கோயிலுக்கு போகல, ஆபீஸ் போறேன் அத்தை. எத்தனை நாள் வீட்லயே இப்படி இருக்க முடியும்? அதுவும் இல்லாம இப்ப எனக்கு வாந்தி அது எதுவுமே இல்ல, நார்மலா தான் இருக்கேன். அதான் நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன் அத்தை. நிறைய ஸ்டாக்ஸ் இன்ஃபோன் இது பண்ணியிருக்கேன். என்னை நம்பி பூர்ணிமா வேற இருக்கா. என்னால அவளும் எந்த பிசினஸுக்கும் வேலைக்கும் போகல, ஏன் எந்த பிசினஸும் ஸ்டார்ட் கூட பண்ணல. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னு. இப்ப நான் பாட்டு வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தேன், என்னால அவளுக்கும் கஷ்டம். நானும் கொஞ்சம் கடன் வாங்கி வச்சிருக்கேன்ல அத்தை, அதெல்லாம் கொடுக்கணும்ல. அதனால தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. நான் போயிட்டு வந்துருவேன். அது இல்லாம ஆட்டோல கூட போகல, கால் டாக்ஸி புக் பண்ணிருக்கேன் அத்தை. கால் டாக்ஸிலே போயிட்டு கால் டாக்ஸிலே வந்துருவேன். எனக்கு வீட்லயே இருக்க ஒரு மாதிரியா இருக்குத்த, தூக்கம் தூக்கமா வருது, ஒரு சோம்பேறித்தனமா இருக்கு. வேலைக்கு போனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும்ல, அதுதான் போயிட்டு வரேன் அத்தை.
என்னது வேலைக்கு போறியா? வேலைக்கே நீ போகவே கூடாது. நீ ஆரம்ப பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் தான் உனக்கு சப்போர்ட்டிவா இருந்தேன், கார்த்தி கிடையாது. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் கார்த்தியை சம்மதிச்சான். அப்படி இருக்கும்போது இப்ப நான் ஏன் வேண்டாம்னு சொல்லி அதை நீ புரிஞ்சுக்கிட வேண்டாமா? அது இல்லாம நீ போற ஆபீஸ் மூணாவது மாடி, சில டைம் கரண்ட் எதுவும் கட் ஆயிட்டுன்னு ஏன் நீ ஸ்டெப்லயே தான் நடந்து போகணும், ஸ்டெப்லயே தான் இறங்கி வரணும். அதெல்லாம் நமக்கு சரிப்படாது. நீ வேலை பார்த்தா இங்க சாப்பிடணும் எந்த இதுவும் இல்ல. நீ வீட்லயே இருக்கணுமே, படிச்ச பிள்ளையாச்சே, உனக்கு ஒரு மோட்டிவா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை வேலைக்கு போக வச்சுமே தவிர நீ போய் வேலை பார்த்தா இங்க சாப்பாடும் கிடையாது. நான் எனக்கு நீ வேலைக்கு போறது எந்த உடன்பாடும் இல்ல. அப்படி போகணும்னா ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தாராளமா போ. என் பேரனோ பேத்தியோ நான் பாத்துக்கிறேன். அது வரையும் நீ எங்கேயும் போக கூடாதுமா. நீ பாட்டு கிளம்பினிக்கே, கார்த்திக்கு தெரியுமா அது? இங்க பாரு, இது வரைக்கும் நான் உன்னை எந்த கண்டிஷனும் போட்டது கிடையாது. இது ஒண்ணும் இந்த மாமியாரை மதிச்சேன்னு நினைச்சேன்னா நீ போக கூடாது. நான் சொல்றதை கேப்பியா கேட்க மாட்டியா? நீ போகாத மகா, நீ போகவே எனக்கு பிடிக்கல.
ப்ளீஸ் தான், நான் நீங்க தர்ற ஃபுட்டு ஹெல்தி ஃபுட்டு எல்லாமே அங்கே சாப்பிடுவேன், எதுவுமே மிஸ் பண்ண மாட்டேன். இங்க எப்படி இருக்கணும் அதே மாதிரி அங்க போய் இருந்துக்கிறேன். கரண்ட் எல்லாம் போகாத, அஞ்சு மாடி பில்டிங்கு, அதுவும் நிறைய கம்பெனிஸ் வேற இருக்கு. கரண்ட் போனாலும் இன்வெர்டர் போட்டிருப்பாங்க, லிஃப்ட். அது இல்லாம நான் காலையில ஆஃபீஸ் போனா ஈவினிங் தான் கீழே இறங்கி வருவேன். எனக்கு மேலே எங்கேயும் நடக்கிற சிரமம் கிடையாது. ப்ளீஸ் தான் புரிஞ்சுக்கோங்க.
என்னது ஒரு பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை எதுவும் இல்லையா? நான் சும்மா பாட்டு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டு சொல்லி சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் முடியாது. எல்லாம் இந்த கார்த்தி கொடுக்கக்கூடிய இடம். கார்த்தி, கார்த்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்கள? வேலைக்கு விடக்கூடாது வேலைக்கு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவ பாட்டு போறேன் போயிட்டு வரேன், இங்க இருக்குது அங்க இருக்கேன் அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லி கதை சொல்லிட்டு இருக்கா. டேய் இங்க பாரு மகா, முதலும் கடைசியமா சொல்லி நீ வேலைக்கு போக கூடாது. ஆமா அதான் என்னோட முடிவு. இந்த மாமியார் பேச்ச மதிக்கிறதா இருந்தா இரி, இல்ல உங்க பேச்செல்லாம் மதிக்க மாட்டேன், நீங்க சொல்றதுக்கு யாரு அப்படின்னு நினைச்சா கிளம்பி போ, அவ்வளவுதான்.
என்னம்மா கூப்பிட்டீங்களா? ஏய் மகா, நீ எங்க கிளம்பி நிக்க?
டேய் கார்த்திக், உனக்கே தெரியும் நான் வந்த பொண்ணை மகா மாதிரி தான் நடத்துவேன், மருமக மாதிரி என்னைக்கு நடத்தினதில்ல, இனியும் நடத்த மாட்டேன். நான் இவ்வளவு நாள் விட்டு ஏதாவது சொல்லியிருக்கனாடா? அங்க போகாத இங்க போகாத, அதை பண்ணாத இதை பண்ணாத, இதையும் பண்ண மாட்டேன்னு கேட்டிருப்பனா? இல்ல ஒரு வார்த்தை அதை தான் சொல்லியிருப்பனா? வேலைக்கு போக வேணாம், அந்த ஒண்ணுதான் சொன்னேன். இந்த காலையில கிளம்பி நிக்கா, இதெல்லாம் நீ கண்டிக்க மாட்டே? அந்த சூப்பை கொடு, இந்த ஜூஸை கொடு, இந்த ஸ்வீட்டை கொடுக்காதேன்னா சொல்ல உனக்கு விவரம் இருக்குல்ல? வேலைக்கு போக கூடாது, வீட்டுல இருக்குன்னு சொல்ல தெரியாத உனக்கு?
என்னது வேலைக்கு போறதா? யார்கிட்ட கட்டிட்டு வேலைக்கு கிளம்புனா?
இங்க பாரு கார்த்திக், மகா எங்கேயும் வேலைக்கு போக கூடாது, ஒழுங்கா நீ சொல்லி வீட்டுல இருத்தி வை. எனக்கு என் வாரிசு ரொம்ப முக்கியம். ஆமா, இந்த வீட்டுக்கு வர மொத வாரிசு. உனக்கு கல்யாணம் ஆகாத ஆகாத எத்தனை கோயில் வேண்டியிருப்பேன் உனக்கே தெரியும். கல்யாணம் ஆகினதுக்கு அப்புறம் கடவுளே என் ஒரு குழந்தை கிடைச்சிடாதான் நான் வேண்டாத தெய்வம் இல்ல, கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த வாரிசு நல்லபடியா பெத்தெடுத்துட்டு வேலைக்கு நான் போகட்டும், நான் பாத்துக்கிறேன். அதோட பொறுப்பு எனக்கு இருக்கு. ஒரு பாட்டியா பாப்பிள்ளைய பாத்துக்கிறது. அதை விட்டுக்கிட்டு இப்ப வேலைக்கு போறேன்னு சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
ஐயோ அம்மா இவ்வளவு கோவப்பட்டதே இல்லையே, இப்ப எப்படி சமாளிக்கிறதுக்கு? அவளையும் சமாளிக்கணும், அம்மாவும் சமாளிச்சாகணுமே. ஐயோ கடவுளே, ஏன் தான் அந்த மகா இப்படி இருக்காளோ? ராத்திரி போனா சொல்லியிருக்கேன், கேட்காம காலையில கிளம்பி நிக்கிறத பாரு. உம் இதுக்கு நம்ம தான் ஏதாவது பண்ணணும். என்னம்மா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? உங்க காலம் மாதிரியே இப்போ கால் டாக்ஸி புக் பண்ணிருக்கேன், வர போக போறா. நைட்டு நான் கால் டாக்ஸில கூட்டிட்டு வர போறேன். அதுவும் இல்லாம அவ வீட்லயே இருந்தா நீங்களே பார்க்க வந்து தூங்கிக்கிட்டே இருக்கா, வாக்கிங் கூட வர மாட்டேங்கா. இப்படியே தூங்கிட்டு இருந்தா என் வயித்துல உள்ள பிள்ளை ஆக்டிவா இல்லாம அதுவும் தூங்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப விரும்பவே மாட்டேன். அஸ் அ டாக்டர் வேற, என் குழந்தை எப்பவுமே ஹெல்த்தியா ஆக்டிவா என்ன மாதிரி இருக்கணும். அவ வேலைக்கு போகட்டுமா, போனாதான் அவளுக்கு சுறுசுறுப்புங்கிறதே வரும். போகட்டும், நான் தான் போக சொன்னேன். அவ போக மாட்டேன் அத்தை என்ன வீட்டுல இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி நைட்டு ஒத்த கால்ல நின்னான். நான் அம்மாட்ட பேசிக்கிறேன், நீ வேலைக்கு போயே ஆகணும்னு சொன்னனாலதான் கிளம்பி இருக்காமா. உங்களை ஏத்தவ நடப்பாளா?
என்னடா சொல்ற நீ? அவ தூங்கினா தூங்கட்டும், அப்புறம் கன்சீவா இருக்கிறவங்க தூங்காம எந்திரிச்சு அங்கேயும் ஓட சொல்லியோ. நீ ஆக்டிவா இருக்க இருந்துட்டு போ, அதுக்கு நான் அவளை அப்படி சொல்லாத. அதெல்லாம் அஞ்சு ஆறு மாசம் கழிஞ்சதுக்கு அப்புறம் அவளுக்கே ஆக்டிவ் வரும். அது வரை அவ தூங்க தான் செய்வா. நல்ல ஹெல்தி ஃபுட்டை கொடுக்க போறேன், சாப்பிட போறா, தூங்க போறா. நல்ல பிள்ளை வெயிட் போட வேண்டாமா? என்னத்தையாவது உளறிட்டு இருக்காத. அதானே பார்த்தேன், மகா நான் சொல்லி எதுவுமே தட்ட மாட்டாளே, திடீர்னு கிளம்பி நிக்கல எனக்கு பக்குன்னு விட்டு. கடவுளே அப்பா பயந்துட்டே இருந்தேன். கார்த்தினா கார்த்தி தான், நமக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவா தான் பேசுவாரு. நல்ல வேலை. அத்தையும் பாவம் நம்மகிட்ட இவ்வளவு நாள் எதுவுமே கண்டிஷனா சொன்னதே இல்ல. திடீர்னு எப்படி சொல்றாங்களே, இவ்வளவு கோவமா பேசுறாங்கன்னு பயந்துட்டேன். கார்த்திக் பெரிய ஆளா இருந்தாலும் அவரையும் அவங்க அத்தையும் சமாளிச்சு என்னையும் சமாளிக்கிறாரே. அப்பா என் புருஷன் கிடையாது கொடுத்து வைக்கணும். என்னவும் கொண்டாடி தொலைங்க. நீயும் நான் சொன்னா கேட்கவே மாட்டேன். அப்புறம் எனக்கு என்ன எனக்கு என்ன, உங்க வேலையை நீங்க பாருங்க. என் பட்டாட்டி, என் அம்மாடி, கார்த்திக் கார்த்திக் என் செல்லம். எப்படி கார்த்திக், உங்களுக்கு நான் போறதே தெரியாது. இருந்தாலும் அத்தைக்கு அழகா சாமர்த்தியமா பேசி சமாளிச்சிட்டீங்களே. You are great man.
ஆமா, உன்னை யார் இப்ப கிளம்ப சொன்னா? உன்னை ராத்திரி ஃபுல்லா படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், வேலைக்கு போக வேண்டாம் போக வேண்டாம், ஒரு குழந்தை குட்டி ஆனதுக்கு அப்புறம் போலான்னு. என் பேச்ச மதிக்கவே மாட்டேல நீ. நீ பாட்டு நீ என்னடா சொல்றது, நான் போக தாண்டா செய்வேன், என் விருப்பம் அப்படின்னு கிளம்புன மாதிரிலாம் இருக்கு. அம்மா பத்தியா, அம்மா இவ்வளவு நாள் ஆச்சு, உன்கிட்ட ஏதாவது ஒரு கண்டிஷன் போட்டிருப்பாங்களா? கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்கு தானே அவங்க ஆசைப்படுறாங்க. இத கூட உன்னால நிறைவேற்ற முடியாதா? அப்படி என்ன வேலை, பெரிய வேலை உனக்கு? ஆன்லைன் பிசினஸ் தானே பண்ணிட்டு இருக்க நீ, ஆஃப்லைன் பிசினஸ் ஒண்ணும் இல்லையே. அதை வீட்டுல இருந்தே பாக்கலாமே. இல்ல நீ வேலைக்கு போய் தான் இங்க சம்பாதி சாப்பிடணும்னு எதுவும் நான் சொன்னேன் உன்கிட்ட? ஏன் நீ இப்படி இருக்க? புரிஞ்சுக்கவே மாட்ட போல இருக்கு. ஆமா, நீ இப்ப முன்னேறி கிளிக்கலேன்னு இப்ப யார் அழுதா? ஆ, ச்சே, எது சொன்னாலும் புரிய மாட்டுது. உன்ன போய் என்ன பண்ணி தொலை.